இறைவன் நிச்சயமாக உறங்க மாட்டார். அவர் பள்ளி கொண்ட நிலையிலே இருக்கிறார்னு சொன்னா, அப்படி கையை இப்படி தலையில அப்படி வச்சுண்டு அப்படியே சாய்ந்த நிலையிலே கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறார்னு சொன்னா அது ஒரு தியான நிலை. அப்படி பயந்து கொண்டே இருப்பதே நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும் பொழுது அந்த பயத்தினை போக்குபவர் தான் இந்த பள்ளிகொண்ட பெருமாள் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தா ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பள்ளி கொண்ட நிலையில் பெருமாளை தரிசிப்பதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் கொஞ்சம் சந்தேகமா எப்படி கேட்டிருக்காருன்னு சொல்லி பார்த்தா, பள்ளி கொண்ட நிலை அப்படின்னு சொன்னா அவர் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார் தானே, அப்படி உறக்க நிலையிலே இருக்கக்கூடிய பெருமாளை போய் தரிசிப்பதால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் என்பதுதான் அவருடைய பெருத்த சந்தேகமாக இருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இறைவன் உறங்கினால் இந்த உலகம் எப்படி இயங்கும்? ஆக இறைவன் நிச்சயமாக உறங்க மாட்டார். அவர் பள்ளி கொண்ட நிலையிலே இருக்கிறார்னு சொன்னா அப்படி கையை இப்படி தலையில அப்படி வச்சுண்டு அப்படியே சாய்ந்த நிலையிலே கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறார்னு சொன்னா அது ஒரு தியான நிலை, அது ஒரு மோன நிலை. அதன் மூலமாக நமக்கு ஞானத்தை போதிக்கிறார் என்பதுதான் பொருளே தவிர அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என்று பொருள் காண முடியாது. இது ஒரு புறம் இருக்க, இந்த பள்ளி கொண்ட பெருமாளுக்கே பல திருநாமங்கள் உண்டு தெரியுமா? ஒவ்வொரு ஊரிலே ஒவ்வொரு விதமான பெயரை வைத்திருப்பார்கள். இப்ப சிதம்பரத்துல பார்த்தோம்னா திருச்சித்திரக்கூடம், அங்க பார்த்தோம்னா கோவிந்தராஜ பெருமாள் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறார். ஆனா திருவனந்தபுரத்துல பார்த்தோம்னா அனந்த பத்மநாப சுவாமி என்ற பெயரிலே சொல்லுவார்கள். ஸ்ரீரங்கத்துல பார்த்தோம்னா ரங்கநாத சுவாமி அப்படின்னு சொல்லுவார். அந்த அரங்கநாதனாக ரங்கநாத சுவாமி என்ற பெயரிலே அவர் பள்ளி கொண்டிருப்பார். ஆனால் அந்த பள்ளி கொண்ட பெருமாளை தரிசிப்பதால் என்ன மாதிரியான ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, நமக்கு அந்த மந்திரமே சொல்லி தர்றது தானே. விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே அந்த ஸ்லோகம்ங்கிறது வரும் தானே. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யான கம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் சொல்றார். அந்த ஒரு வார்த்தை போதுமே, வந்தே விஷ்ணும். அதுக்கு முன்னாடி சொல்றதெல்லாம் பெருமாளினுடைய வர்ணனை தான். சாந்தாகாரம்னா ஒரு அமைதியான முகத்தை ஆகாரத்தை உடையவனே. புஜக சயனம் சொல்றார், புஜத்தினை தலைக்கு கொடுத்து அது சயனித்துக் கொண்டிருப்ப புஜக சயனம். பத்மநாபம்னு சொல்றார், நாபியிலிருந்து பத்மம் என்கின்ற அந்த கமலமானது வருகிறது, அந்த தாமரையானது வருகிறது, பத்மநாபம் சுரேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றிய வர்ணனை தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த வர்ணனையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில என்ன சொல்லுவா, வந்தே விஷ்ணும் பவ பயஹரம் சர்வலோகைகநாதம்னு சொல்லிட்டா இல்லையா? அந்த பயத்தினை போக்குபவர். நமக்கு ஏதோ ஒரு விஷயத்துல எல்லாத்துலயும் நம்ம பயந்துன்னு இருப்போம் தெரியுமா? எனக்கு வந்து லோன் கிடைச்சிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிடுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். என்னால வீடு கட்டிட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். என்னுடைய மனைவி வந்து என்னோட ஒழுங்கு நல்லபடியா குடும்பம் நடத்துவாளா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். என் பிள்ளைகள் வாழ்க்கையில நல்லபடியாக நல்ல ஒரு உயர்ந்த பதவியை அடைவார்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். எனக்கு ஆபீஸ்ல ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு ஒரு பயந்துட்டே இருப்போம் தெரியுமா? அப்படி பயந்து கொண்டே இருப்பதே நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும் பொழுது அந்த பயத்தினை போக்குபவர் தான் இந்த பள்ளிகொண்ட பெருமாள் அப்படின்னு சொல்றார். அந்த பயத்தினை போக்கி ஒரு ஞானத்தினை போதிக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா இப்படி விரலை இப்படி வச்சுன்னு இருப்பா, மடக்கின்னு இருப்பா, இப்படி வச்சுன்னு இருப்பா. இப்படி பிரம்மாவிற்கு உபதேசிப்பதன் மூலமாக பிரம்மாவிற்கு உபதேசிக்கின்ற ஒரு ரூபமாகவே காட்சி அளிப்பார் அந்த பள்ளிகொண்ட பெருமாள். பிரம்மாவிற்கு உபதேசிக்கிறார் என்பது மாத்திரமல்ல, நமக்கும் அதன் மூலமாக உபதேசித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யாமிருக்க பயமேன் என்று அந்த காக்கும் கடவுளாக, அவரைத்தானே காக்கும் கடவுள்னு சொல்றோம். காக்கின்ற தெய்வமாக இருப்பவர் அவர் எப்படி உறங்குவார்? அவர் நிச்சயமாக உறங்க மாட்டார் தானே. நமக்கு நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்கின்ற அந்த பய ஹரமாக பயத்தினை போக்குபவராகத்தான் நமக்கு அவர் காட்சி அளிக்கிறார். அதைத்தான் அந்த ஸ்லோகமானது விளக்கமாக சொல்கிறது. ஆக பள்ளிகொண்ட பெருமாளை தரிசிப்பதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா, பயம் என்பது நீங்கிவிடும், ஆத்ம ஞானம் என்பது கிடைக்கும். ஆத்ம ஞானம் கிடைத்தாலே எனக்குள்ளாக பெருமாள் இருக்கிறார், என்னுடனேயே அவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், என் கூடவே இருக்கிறாருங்கிற ஒரு தைரியம்ங்கிறது வந்துடுறது இல்லையா? அதன் மூலமாக என்ன நடந்தா என்ன, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ங்கிற ஒரு ஞானமும் கிடைத்து விடுகிறது தானே. அவர்தானே என்னை இயக்கி கொண்டிருக்கிறார், எனக்குள்ளாக இருந்து என்னை இயக்கி கொண்டிருக்கின்ற அந்த பள்ளிகொண்ட பெருமாள் நம்மை பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது வந்துடுறது தானே. இதைத்தான் இதை நேரடியாகவே அனுபவித்தே உணர இயலும். ஏன் நம்ம திருவள்ளூர் போனோம்னா வீரராகவ பெருமாள்னே சொல்லுவா. ஆனா வீரராகவ பெருமாள் பார்த்தோம்னா அவரும் பள்ளி கொண்ட நிலையே தான் நமக்கு காட்சி அளிப்பார். அப்படி பள்ளி கொண்டிருக்கிறார், ஆனா எப்படி வீரராகவ பெருமாள்னு பேர் வச்சான்னு கேட்க முடியாது அல்லவா? அதற்கான காரணம் அந்த ஊர்ல வந்து நமக்கு அதுக்கு ஸ்தல புராணம்ங்கிறது சொல்லி இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்மை காக்கின்ற தெய்வமாகத்தான் அவர் காட்சி அளிக்கிறார் என்கின்ற அந்த கருத்தினை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் திருவனந்தபுரத்துல போய் அந்த அனந்த பத்மநாப சுவாமியை தரிசிப்பதன் மூலமாக, அனந்த பத்மநாப சுவாமி தரிசிக்கும் பொழுது தெரியுமா, ஒரு 3 பகுதிகளாக வைத்திருப்பார்கள். முதல் நிலையிலே பார்த்தோம்னா அவருடைய சிரசினை மட்டும்தான் தரிசிக்க முடியும். சிரசு பகுதி, அந்த ஆதிசேஷன், அந்த அனந்த சயனாக காட்சியளிக்கக்கூடிய அந்த அனந்தனையும் நாம் தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது பகுதியில பார்த்தோம்னா அவருடைய பத்மநாபம்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாபியிலிருந்து ஒரு கமலம், அந்த நாபியிலிருந்து எழக்கூடிய தாமரை, அதுல பிரம்மாங்கிறவர் உட்கார்ந்துட்டு இருப்பார். மூன்றாவது பகுதியில பார்த்தோம்னா அவருடைய பாதங்களையே தரிசிக்க முடியும். இப்படி அவருடைய திருப்பாதங்களை நம்மால், நான் அந்த பாதங்களிலேயே சரணடைகிறேன், அந்த சரணாகதிங்கிறதுக்கு மிகுந்த மகத்துவம் உண்டுங்கிறது நம்ம நிறைய நிறைய உபன்யாசத்துல கேட்டிருப்போம் தானே. இப்படி ஒரே நேரத்திலேயே நமக்கு சரணாகதியும் கிடைக்கிறது, ஞானம் என்பதும் கிடைக்கிறது, செல்வ வளம் என்பதும் கிடைக்கிறதுன்னு சொன்னா அது அந்த பள்ளி கொண்ட பெருமாளை தரிசிப்பதன் மூலமாகத்தான். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.